சென்னையில இருக்கும் பர்மா பசாருக்கு எப்படி இந்த பெயர் வந்தது? உண்மையிலேயே சென்னைக்கும் பர்மாக்கும் உள்ள லிங்க் என்ன? மெட்ராஸ்ல பல ஷாப்பிங் செய்யும் பகுதிகள் இருந்தும் அதுல சில இடம் தான் ஹாட்ஸ்பாட் ஆஃப் சென்னையா இருக்கும். அப்படி ஒண்ணுதான் பர்மா பசாரும். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல பர்மா இந்தியால ஒரு பகுதியா இருந்தது. பர்மாவுடைய நகரங்கள், குறிப்பா ரங்கூன், இந்தியர்களால நிராகரிக்கப்பட்டுச்சு. வேலை வாய்ப்புக்காக இந்தியர்கள், அதுல குறிப்பா தமிழர்கள் பர்மாவுக்கு போவாங்க. அங்க அரசு பணியில வணிகர்களா இல்ல தோட்ட தொழிலாளர்களா இல்ல தொழிலாளர்களா அங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. பலருடைய வாழ்க்கை அங்கவே அமைஞ்சது. பர்மால குடியிருந்தாலும் தமிழர்கள் அவங்களுடைய பண்பாட்டை விடல. இரண்டாம் உலக போரின் போது ஜப்பான் பர்மாவை கைப்பற்றினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பர்மா அரசாங்கத்துடைய ஊழலால பல இந்தியர்கள் வந்துட்டு வெளியேறினாங்க. அப்படி பர்மால இருந்து நாடு திரும்பிய தமிழ் அகதிகளுக்கு சென்னை அரசு ஒரு இடத்தை வழங்குச்சு. பாரிஸ் கார்னர் பக்கத்துல சென்னை கடற்கரை ரயில் நிலையத்துக்கு நேரடி அணுகுமுகமா உள்ள ஒரு இடம் இதுதான் இப்போ Burma bazaar அப்படின்னு அழைக்கப்படுற வர்த்தக மையமா இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழர் மறுமலர்ச்சி சங்கத்துடைய முயற்சினால Burma bazaar உருவாச்சு. அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக பர்மால இருந்து வந்த தமிழர்கள் சின்ன சின்ன கடைகளை வந்து அமைச்சாங்க. இதற்கான அனுமதியை அரசாங்கம் வழங்குச்சு. அப்போ இந்தியால வெளிநாட்டு பொருட்கள் கிடைக்கிறதே அபூர்வம். ஆனா பர்மா பசார்ல செல்போன்ல இருந்து மதுபானம் வர எல்லாமே பில்லிங் இல்லாமே வந்து கிடைச்சிட்டு இருந்தது. இப்போ இந்த சந்தையில இருநூறுக்கும் மேற்பட்ட கடைகள் இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் இங்க வராங்க. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இங்க வேலை செய்யறாங்க. இந்தியாவுல வெளிநாட்டு பொருட்கள் அதிகமா கிடைக்கிற இடமா Burma bazaar வந்து புகழ் பெற்று இருக்கு. இப்படிதான் சென்னையில வந்துட்டு இந்த Burma bazaar அப்படின்ற ஏரியா வந்து உருவாச்சு.